இந்த ஒரு காயை பொரியல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நம்ம உடம்புல இருக்க நாடி நரம்பு எல்லாமே நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச கொத்தவரைக்காங்க. எங்கள் ஊரில் நாங்கள் சீனரைக்கான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. பொடிசாவும் கட் பண்ணி போடலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. உப்பு மஞ்சளும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் பித்தம் இருக்கும். நம்ம மஞ்சள் உப்பு போட்டு அவிக்கும்போது அந்த பித்தம் பூரா இறங்கிருங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்க கொத்தவரைக்காய் போட்டுக்கலாங்க. நல்லா வேக வச்சுக்கணும். தண்ணி நிறைய வச்சு தண்ணியை அப்புறம் வடித்து எடுத்துடணுங்க. அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா சிலவங்களுக்கு பிடிக்காம வாந்தி எடுத்துருவாங்க. பித்தம் நிறைய இருக்கும் இதில். அதனால் அவிச்சு தண்ணியை எடுத்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ லைட்டாக உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மசாலா வேகத்துலேயும் சூப்பராகிட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். சூப்பரான கொத்தவரைக்காய் பொரியல் ரெடிங்க லஞ்சுக்கு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க பொரியல் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்ட் தானே? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.